சிவதனயவரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்தியும் பரஸ்னிவகந்தம் முத்கரம் மோதகேனா அருணகுஸ்மவியாலாலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. நம்ம இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த வருஷ கடைசியில் புது வருஷம் ஆரம்பிக்க போகிறது. ஸோ இதில் வந்து நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஏன் சுக்கிரனை மெயினாக பார்க்குறோன்னா, சுக்கிரன் ஒருத்தருடைய ஜாதக சுக்கிர தசை அடிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுக்கிரன் ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருந்தால் அவருடைய லைஃப்பில் பலவிதமான விஷயங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். பொதுவாக வந்து திருமணம், குழந்தை பாக்கியம், அது மாதிரி வேலை, வீடு, வாகனங்கள், இதெல்லாத்துக்கும் அவர் தான் காரணமாகிறார். கடகராசினா காலபுருஷத்தில் நாலாவது வீடாக இருந்தாலும் இந்த ராசி கைதேவதை சந்திரன். அதனால எப்பவுமே பார்த்துங்க மனசுல ஒரு ஓரத்தில் ஏதானும் நைன் நைன் பிரச்சனை இருக்கும், ஒரு ஒரு ஓரத்தில் சோகம். அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். விருச்சிக ராசின்றது காலபுருஷத்தில் எட்டாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ராசியில வந்து விசாகம், அனுஷம், கேட்டை, இது மூணு இருக்கு. இந்த செவ்வாய் உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் வந்து இதே காலகட்டங்கள் வக்ரமாகிறார். அவர் வந்து கடகராசியில நீசமா இருக்காரு. நீசம் அடைஞ்ச பிறகு வக்ரமான உச்ச பலன் அப்படின்னு பேரு. அவர் வந்து உங்களுடைய ராசி கடகராசின்றது ஒன்பதாவது வீடு. அந்த பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் நீசமாகி வக்ரமாகிறார். நீச கிரகம் வக்ரம் அடைஞ்சால் உச்ச பலன், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த காலகட்டங்களா இருக்கு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் எங்க இருக்காருன்னா உங்களுக்கு மூணாவது மூணாவது வீட்டுல இருந்து நாலாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சியில முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு மூணாவது வீட்டு நாலாவது வீட்டுக்கு போகக்கூடிய சுக்கிரன். சுக்கிரன் யாரு உங்க ராசிக்குன்னா ஏழு பன்னெண்டுக்கு அதிபதியா இருக்கார். ஏழாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு மூணு மூணாவது வீட்டு நாலாவது வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார். ஏற்கனவே நாலாவது வீட்டுல சனி பகவான் அங்க இருக்கார். சரி, இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்லணும்னா சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்றேன். இதுக்குனால என்ன பலன் ஏற்படும் தான் பார்க்க போறோம். பொது வந்து இப்ப ஏழு பன்னெண்டுக்கு அதிபதின்றதுனால உங்களுக்கு உங்க குடும்ப சம்பந்தமா குடும்ப விஷயங்களா செலவினங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஏழு பன்னெண்டுக்கு அதி அதிபதி. ஆனா முதல்ல நடக்கக்கூடிய இந்த செவ்வாயோடைய நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வரலாம். அதுவும் முதுகு வலி வரலாம். அதெல்லாம் முதுகு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் வந்து நீங்க முப்பதாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரைக்கும், ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும் உண்டான காலகட்டங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம்.
இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள், சரி இதில் வந்து தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழில் ரீதியாக உங்களுக்கு உயர்வாக இருக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய சான்சஸ் கிடைக்கும், புதிய மனிதர்கள் அறிமுகமாவாங்க, அவங்க மூலமாக வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஆனால் அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். இழப்பு பிற்காலத்தில் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் ஒன்றுக்கு நாலு தூரம் வந்து அதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி அவங்கள வந்து அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் அதை சேர்த்துக்கணும். ஒன்று. ரெண்டாவது வந்து கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கூட வேலை பார்க்குறவங்க உங்களோட வேலையில் உங்களோட திறமை வந்து பளிச்சிடும். உங்களுக்கு புதிய ஐடியாஸ், நீங்கள் வேலை பார்க்குறது, இதனால வந்து மேல மேலதிகாரிகளால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். இதெல்லாம் வந்து இதே காலகட்டங்களில் நடக்கும். இதுக்கு அடுத்து குடும்ப பெண்கள். குடும்ப பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதுகு வலி இது மாதிரி பிரச்சனைகள் வரும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த காலகட்டங்கள், அதாவது நாலாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ராகுவோட நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறாங்க. இந்த ராகுவோட நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் பொருளாதார ரீதியாக திடீர்னு வந்து உயர்வு ஏற்படும், திடீர் பொருளாதார வரவினங்கள் ஏற்படும். ஏற்கனவே வர வேண்டிய காசு வந்து ரொட்டேஷனில் ஆல்ரெடி நீங்கள் பாதிச்சிருப்பீங்க, ஏற்கனவே ரொட்டேஷன் இல்லாமல் நீங்கள் துவைச்சிட்டு இருப்பீங்க. அந்த ரொட்டேஷனுக்கு உண்டான காசு உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் அதை வந்து அனாவசியமான செலவுகளில் பண்ணிடாமல் அதை கொஞ்சம் சேர்த்து வச்சு வருங்காலத்தில் வரக்கூடிய செலவினங்களுக்கு அப்போ தான் யூஸ் ஆகும். அதனால் சேமிப்புலையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. மனநிலை கோளாறுகள், மனநிலை கோளாறுகள்னா டிப்ரெஷன், மனசில் கவலை, எனக்கு மட்டும் ஏன் நடக்குது இப்படி இப்படின்னு நீங்கள் நினைக்கிறது, இல்லை நம்ம இவ்வளோ செஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைக்கிறது, இது மாதிரி மனநிலையில் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் மனசை உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இதெல்லாம் வந்து நீங்கள் குடும்ப பெண்கள் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களா இருக்கு. மாணவர்கள், மாணவர்களை பொறுத்தவரை நாலாம் இடமும் அஞ்சாம் இடமும் இந்த மேற்படிப்புகளை குறிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால மேற்படிப்புக்கு வந்து உங்களுடைய படிப்பு, அதில் வரக்கூடிய ரிசல்ட், இது ரெண்டும் தான் மேல் படிப்புக்கு உதவும். பணங்காசுக்கெல்லாம் அடுத்தபடியாக அதெல்லாம் அடுத்தது தான், முதல்ல படிப்பு தான். இதில் இருந்தால் தான் அது பணம் போட்டால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஸோ அதனால் மேல் படிப்புக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன், படிப்பில் டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வேறு விதமான விஷயங்களில், பொழுதுபோக்கு விஷயங்கள்லையோ நண்பர்கள் விஷயங்களையோ ஈடுபடாமல் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி படிச்சீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உடல்நிலை கோளாறுகளை பொறுத்த வரைக்கும் வரைக்கும் இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு குரு வந்து வக்ரமாக இருக்கார். குரு இருந்தாலும் குரு பார்வை இருக்குது, வக்ர குரு பார்வை இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா உடம்புல ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு சுறுசுறுப்பு கம்மியாயிடும்.
நீங்கள் வந்து மன ரீதியான விஷய விஷயங்கள்ல அடிக்கடி கவலைப்படுவீங்க. உடம்பு சின்ன விஷயம் வந்தாலும் அந்த உடம்பு பெருசாக இருக்கோ, இது அப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்ற அந்த பயம் ஏற்படும். அதனால உடல்நிலையை வந்து நீங்கள் பார்த்துக்கிறணும். அதே மாதிரி சாப்பாட்டில் வந்து நீங்கள் உணவு விஷயங்களில் கவனம் செலுத்தணும். இல்லைன்னா வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் சாப்பாடு அதில் ரெஸ்ட்ரிக்ஷன் எப்படி இருக்கோ அதை படிக்கணும். உடற்பயிற்சிகள் என்ன பண்ணீங்களோ அதை தொடர்ந்து பண்ணணும். உடற்பயிற்சியே பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ உடற்பயிற்சி பண்ணுறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கிட்டீங்கனாலே இந்த காலகட்டங்கள், அதாவது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒட்டு எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் உங்களுக்கு மிக நல்ல காலகட்டங்களாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. சரி, இந்த மாசத்துல இந்த விருச்சிக ராசி உங்க ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாயின்றதுனாலையும் நீங்க இப்ப சுக்கிரனுக்காக நம்ம வேண்டிக்க போறோன்றதுனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து சுப்பிரமணியரை வணங்குனீங்கனாலே, முருகனை வணங்குனீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையில ஏற்றங்கள் கிடைக்கும், மனசுல நம்பிக்கை பிறக்கும், உற்சாகமா இருப்பீங்க. அப்படி நீங்க செயல்பட்டீங்கன்னா தான் எல்லாத்துலேயும் நீங்க சக்சஸ் அடைய முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து பொதுவாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு செவ்வாய் அதிபதின்றதுனால அவசரப்படுவாங்க. வார்த்தைகளை நீங்கள் கவனமாக யூஸ் பண்ணணும். இல்லாட்டினா மற்றவங்கள்ட்டேருந்து நீங்கள் வந்து நெகட்டிவ் நெகட்டிவாக மற்றவங்களோட சண்டை போடுறதுக்கோ உங்களுக்கு வரக்கூடிய சான்ஸை நீங்கள் இழக்கிறதுக்கோ சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து வார்த்தைகளை கவனமாக யூஸ் பண்ணணும். அவசரப்பட வேணாம், கோவப்பட வேண்டாம். இந்த கோவத்தை அவசரத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் தினமும் வந்து முருகனை வணங்கணும். ஓம் சுப்பிரமணியாய நமஹ அப்படின்னு சொல்லலாம். ஓம் வள்ளி தேவசனா சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமஹ அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசனா சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமஹ அப்படின்னு சொல்லலாம். இல்லை வள்ளி தேவாசன தேவசனாயுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு போற்றி அப்படின்னு முருகா போற்றின்னு கூட சொல்லலாம். கந்தா போற்றி, கடம்பா போற்றி சொல்லலாம். வெற்றி பனையும் வேலே போற்றி, இதெல்லாம் வந்து இதில் வரும். இல்லாட்டினா கந்த சஷ்டி கவசம் தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், வேல்மாறல் சொல்லலாம். முருகனை வணங்குறதுக்கு பல வழிகள் இருக்குது. தமிழிலே வணங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை யூஸ் பண்ணிட்டு முருகனை வணங்கிட்டீங்கனால இந்த காலகட்டங்களில் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உள்ள காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம்.